எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த கத்திரி வெயில் ஆரம்பித்ததுக்கு அப்புறமும் சரி, முன்னாடியும் சரி, நம்ம வந்து ஒரு கிச்சன் போயிட்டு சமைச்சு முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே, இல்லை வெளியில் நம்ம எங்கேயாவது போயிட்டு வரத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு வேர்வை குளியலே குளிச்சிடுற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப ஹாட்டாக ஸ்வெட்டிங்காக இருக்கும். ஸோ நமக்கெல்லாம் ஒரு ரிலீஃப் மாதிரி இந்த கோடை மழை வந்து நம்மளை எல்லாத்தையும் தணிச்சு, சூட்டெல்லாம் தணிச்சு, நம்மளை எல்லாத்தையும் குஷிப்படுத்தி ஒரு ஹாப்பி மூடுக்கு கொண்டு போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அன்றைக்கி மார்னிங்கில் லைட்டாக அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு. சேஞ்ச் ஆகிட்டு அப்படியே கொஞ்சம் ப்ரீசிங், அந்த மலை மரம் எல்லாம் ஆடி சூப்பராக இருந்தது. ஸோ வெளியில் துவைச்சி காய போட்டிருந்த துணியை கூட அவசர அவசரமாக எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட்டுட்டு அந்த மலையெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே சேர்த்து காலை பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பித்தாச்சு. ஸோ அன்றைக்கி குழந்தைங்களுக்கு வந்து ராகி கூழும் எங்களுக்கு வந்து ராகி சேமியா உப்புமாவும் செஞ்சுருந்தோம். கிச்சன் இன்றைக்கி நான் எங்களோட கிச்சனை வந்து எப்படி நாங்கள் நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த நான் மாடுலர் கிச்சன் அந்த ஃபஸ்ட்டு ரேக் ஃபுல்லாமே வந்து நட்ஸ் எல்லாமே என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். செகண்ட் ரேக்கில் வந்து தேவையான மசாலா பொருட்கள், அப்புறம் என்னென்ன சின்ன சின்னதாக நம்ம மந்த்லி யூஸ்க்கு தேவைப்படுற பருப்பு இதெல்லாமே வந்து இங்கே ரெண்டு கேபினெட்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதுக்கு கீழே வந்து கிளாஸஸ் இதெல்லாமே வாஷ் பண்ணி வைக்கிறத ட்ரை ஆனது இங்கே எடுத்து அரேஞ்ச் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து சைடில் கொடுத்துருக்க ஒரு சின்ன சின்ன கேபினெட். ஸோ இந்த ரெண்டு ரேக்லேயுமே வந்து மசாலா டப்பி அண்ட் ஸ்பூன்ஸு என்னென்ன என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த பாட்டம் கீழே வந்து எங்களோட ஸ்பேச்சுலாஸ், அப்புறம் தேவையான பிளேட்ஸு, அதுக்கப்புறம் வந்து கிரேட்டர்ஸ், அப்புறம் என்னென்ன வேணும் சமையலுக்கு உதவுறது எல்லாமே வந்து இங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஸோ எங்களோட வெட் கிரைண்டர், மிக்சி இதெல்லாமே கவுண்டர் டாப்லேயே தான் எப்போதுமே இருக்கும். ஏன்னா டெய்லியுமே கண்டிப்பாக வந்து மிக்சி யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அண்ட் வெட் கிரைண்டர் வந்து 2 days or 3 days once மாவாட்டிகிட்டே ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கிறதுனால அது மேலேயே தான் இருக்கும். ஸோ இங்கே கீழே வந்து எங்களோட பாட்டில்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ் என்னென்ன இருக்குது, அப்புறம் எக்ஸஸாக இருக்க டப்பா இதெல்லாம் என்ன இருக்கோ அதெல்லாமே வந்து கீழே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். இங்கே வந்து எங்களோட டெய்லி யூசஸ்க்கு என்னென்ன யூட்டென்சில்ஸ் வேணும் அது எல்லாமே, அந்த பாத்திரம் எல்லாமே அதெல்லாமே இங்கே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். எங்களோட கேஸ்ட் அயன்ஸ் அண்ட் கேஸ்ட் அயன் என்னென்ன யூஸ் பண்ணுறோம், தோசைக்கல், அப்புறம் பேனு, அப்புறம் கடாய் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே நீட்டாக இந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இந்த ஆனியன், டொமேட்டோ, பொட்டேட்டோ இதெல்லாமே, தேங்காய் இதெல்லாமே நீட்டாக இந்த ரெண்டு கீழே ஷெல்ஃப்லேயும் அடுக்கி வச்சுருப்போம். ஸோ கவுண்டர் டாப்பில் முன்னாடி சொன்ன மாதிரி மிக்சி, கிரைண்டர், அப்புறம் அப்பப்போ யூஸ் பண்ணுற, இப்போ பால் காய்ச்சி வைக்கிறோமோ சமைச்சு வைக்கிறோமோ அதெல்லாமே வந்து இங்கே மேலே ஷெல்ஃப்லேயே தான் இருக்கும். ஸோ அது ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட் யூஸ்க்கு என்னென்ன வேணும் அது எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். சால்ட்டு, மஞ்சத்தூள், பெப்பரு, ஆயிலு, ஸோ இதெல்லாமே நைஃபு, ஸோ இதெல்லாமே வந்து இங்கே நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இது வந்து யூஸ்வலாக நாங்கள் வந்து எப்போதுமே இப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருப்போம். So as usual daily எப்படி லுக் இருக்குமோ அதுபடி தான் இருக்கும். எக்ஸஸாக வந்து இப்போ நிறையா டிஷ் நாங்கள் எதை குக் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து பாத்திரம் நாங்கள் நிறையா வந்து யூஸ் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் கிச்சன் வந்து கிளம்ஸியாக இருக்கும். பட் ஆனால் ஒன்ஸ் அந்த குக்கிங் முடியறதுக்குள்ளே வந்து என்னென்ன பொருள் தேவையில்லையோ அது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி நீட்டாக ட்ரை பண்ணி வச்சிருவோம். அப்புறம் நீட்டாக கிச்சன் கவுண்டர் டாப் கீழே கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருவோம். எங்களுக்கு வந்து இந்த சின்ன அம்மிக்கல், ஆட்டாங்கல் இது வந்து எப்பயாவது யூஸ் பண்ணுறதுக்கு இங்கே கவுண்டர் டாப்லேயே மேலேயே நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருப்போம். ஃப்ரிட்ஜ் இந்த சைடில் இருக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக எங்களோட கிச்சன் லுக். ஸோ இது வந்து எங்கள் கிச்சன் டெய்லி பேசிஸில் இப்படி தான் இருக்கும்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings.
எங்களோட மற்ற மெயினாக வந்து நாங்கள் எங்களோட மசாலா, பருப்பு, அரிசி இதெல்லாமே வந்து எங்களுக்கு சைடில் கொடுத்துருக்க என்னோடய ஸ்டோர் ரூமில் வந்து எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அது கூட வந்து என்னென்ன பொருள் அப்போக்கி யூஸ் இல்லை, லாங் டேர்ம் எப்பயாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதையுமே இங்கே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இங்கே மேலே எல்லாமே என்னென்ன பொருள் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாமல் இருக்கும் அதெல்லாமே நீட்டாக டப்பாவில் போட்டு மேலே அடுக்கி வச்சுருவோம். அதுக்கு கீழே இருக்க ஷெல்ஃபில் வந்து பருப்பு, எல்லா பருப்பு இருக்கிறது, அரிசி இருக்கிறது. ஸோ அரிசி வெரைட்டி, பருப்பு வெரைட்டி, கோதுமை இது எல்லாமே வந்து இந்த ரெண்டு ஷெல்ஃபில் இருக்கும். இதுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களோட சோப்பு இது எல்லாமே வந்து நாங்கள் நீட்டாக இந்த ரெண்டு ஷெல்ஃபில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இதுக்கு மேலே வந்து அப்படியே பெரிய டின்னில் பெரிய சம்படத்தில் இருக்கிறது வந்து எண்ணெய். ஸோ இந்த சைடில் வந்து எங்களோட யூட்டென்சில்ஸ், எக்ஸ்ட்ரா என்னென்ன யூட்டென்சில்ஸ் இருக்குது, என்னென்ன சமையல் பாத்திரம் இருக்கோ அங்கே ரெகுலர் பேசிஸில் தேவைப்படாது. பட் என்றைக்காவது கெஸ்ட்டு வர்றப்ப வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து இங்கே வந்து வச்சுருப்போம்.
இந்த தண்ணி குடம்லாம் வந்து 2 days once வந்து வாட்டர் வரும். ஸோ அதெல்லாமே வந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து வைக்கிறது தான். ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிறது அரிசி. அப்புறம் டைனிங் டேபிளில் வந்து அதோட சேர்ஸ் எதுவுமே நாங்கள் போடுறதில்ல. ஏன்னா குட்டி பையன் இருக்கிறதுனால எங்கே அவன் புஷ் பண்ணி அவன் மேலே போட்டுக்குவான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே சேர்ஸ் எல்லாமே இது மேலே இந்த கட்டில் மேலே ஃபுல்லாக அடுக்கி வச்சுருவோம் அது. ஸோ என்ன அந்த பொம்மை, அந்த பிள்ளைங்களோட பொம்மை, குழந்தைங்களோடது, ஸோ இது எல்லாமே தான் வந்து இங்கே டம்ப் பண்ணி வச்சுருப்போம். ஸோ நீட்டாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அன்னைக்கு அம்மா வந்து அவங்களோட வேலை என்னவாக இருந்தது அப்படின்னா மாவு ஆட்டுற ஒர்க் அன்னைக்கு. ஸோ அது மாவு ஆட்டிகிட்டே அப்படியே சைட் பை சைடு வந்து குக்கிங்கும் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அன்றைக்கி வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார் அண்ட் சுரக்காய் கூட்டு. ஸோ அம்மா வந்து எப்படி கிச்சனை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க செய்கிறப்ப இப்போ ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த வேலை செஞ்சிட்ருக்கும் போதே சைட் பை சைடு வந்து கவுண்டர் டாப்பாக இருக்கட்டும், இல்லை என்ன பாத்திரம் எக்ஸஸாக இருக்கோ அதெல்லாம் சிங்க்கில் போட்டு அப்பப்போ அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் கிச்சன் பார்க்கும்போது க்ளீனாக நீட்டாக இருக்கும். எல்லாத்தையும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே எல்லா பாத்திரத்தையும் போட்டுட்டு திருப்பி எல்லாம் அரேஞ்ச் பண்ணும், க்ளீன் பண்ணும், திருப்பி டைம்லாம் எப்போதுமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. சைட் பை சைட் இதையுமே வந்து எல்லாத்தையும் முடிச்சு வச்சுருவாங்க. ஸோ அன்றைக்கி சமையலெல்லாம் முடிச்சுட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் சமையலும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியும் வச்சாச்சு. ஸோ நாங்கள் வந்து எங்கள் அம்மா கிட்டேருந்து லேர்ன் பண்ணிக்கிட்ட ஒரு லெசன் என்ன அப்படின்னா, ஸோ எந்த அளவுக்கு நம்ம கிச்சனை வந்து க்ளீன் அண்ட் டைடியாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளாலேயும் ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து கிச்சனில் வந்து ஒர்க் பண்ண முடியும். ஸோ எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடுறது நமக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப அதிகமாக போட்டு வச்சு கரை பிடிச்சி பின்னாடி வந்து போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கழுவி தொடச்சிட்டு இருக்கிறத விட அப்பப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கரையாதா உடனே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு பெரிய பேர்டனாக நமக்கு இருக்காது. எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கொஞ்சம் ஈவினிங் போல் வெளியில் போக வேறு வேலை இருந்ததுனால கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video.